Hello, praise God. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் பின்வாங்கி போகாத இருதயம் நமக்கு வேணும்னா நம்ம கிட்ட இருக்க வேண்டிய கேரக்டர் என்ன? லூக்கா 8ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனம். கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும் போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆயினும் தங்களுக்குள்ளே வேர்கொள்ளாதபடியினாலே கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள். இப்போ நமக்கு பின்வாங்கி போகாத இருதயம் வேணும்னா நம்ம கிட்ட என்ன இருக்கணும்? விசுவாசம் இருக்கணும். அவருடைய வார்த்தை நம்மளுடைய இருதயத்துல அது வேர் கொண்டு அது கிரியை செய்யணும். நம்மளுடைய இருதயம் கற்பாறையை போல இருந்ததுன்னா வேர்கொள்ள முடியாததுனால எப்படி விதை வந்து வளர முடியலையோ, செடியாய் உருவாக முடியலையோ, அது போலதான் ஆண்டவருடைய வார்த்தையை கர்த்தர் நம்மளிடத்துல கொடுத்து கூட அது கிரியை செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்களும் நானும் விட்டு கொடுக்காத தன்மைகள் தான். நம்மளுடைய இருதயத்தை கற்பாறையை போல வச்சிருந்தோம்னா எந்தவித காரியங்களும் நம்மளுடைய இருதயத்துல அது வேலை செய்யாது. கொஞ்ச காலம் மட்டும்தான் நீங்க அந்த வார்த்தையை விசுவாசிப்பீங்க. பிரச்சனை வந்தோடனே பின்வாங்கி போயிடுவீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நமக்கு சதையான இருதயம் தேவை. ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது இல்ல, கல்லான இருதயத்தை அவர் சதையான இருதயமாக்குகிறார். அப்போ நமக்கு சதையான இருதயமாய் இருக்கும்போது வார்த்தை என்கிற அந்த விதை நம்முடைய இருதயத்துல போடப்படும் போது அது வேர் கொண்டு அது பற்றி அது என்ன பண்ணும்? நல்ல செடியா அது வளரும். அப்போ நமக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்ச காலம் கிடையாது, நம்மளுடைய கடைசி மூச்சு வரைக்கும் அந்த விசுவாசத்தினால அந்த வேர் பற்றி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? கனிகளை கொடுக்கிறவர்களாய் ஆண்டவர் எதிர்பார்க்கிறபடி நம்மளுடைய வாழ்க்கையும் இருக்கும். இன்னைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே என் இருதயத்தை நீங்க மாற்றுங்க. அதாவது உங்களுடைய வார்த்தை போகிறது, ஆனாலும் என் சுயநீதிக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வார்த்தையை நான் பின்தள்ளினது உண்டு. அதனால தயவாய் என்ன மன்னிங்க. உங்க வார்த்தையை மட்டுமே நான் விசுவாசிக்கணும். என் இருதயத்துல இருக்கிற கல்லான காரியங்கள் எது, அதாவது கற்பாறையை போன்ற காரியங்கள் எது, என்னென்ன காரியங்களை எங்களையும் அறியாமல் கற்பாறைகளை போல குணங்கள் எங்களுடைய இருதயத்துல இருக்கிறதோ அதை நீங்க மாற்றி ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை அங்கு விதை ஆண்டவரே வளரக்கூடியதாய், உங்களுடைய வார்த்தை அங்கே வேர்விட்டு வளரக்கூடியதாய் இருக்கத்தக்கதான இருதயத்தை நீர் எனக்கு தாங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் நம்ம கேட்போம். அப்போ உண்மையாகவே நம்ம பின்வாங்கி போக மாட்டோம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்க இருதயம் கற்பாறையை போல இருந்தா தயவாய் மாற்றுங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிற கூட்டங்களாய் இருக்கணும் ஆண்டவரே. வார்த்தை கேட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் அதை விசுவாசித்து பிரச்சனைன்னு வரும்போது அதை மறந்து போகிறவர்களா நாங்கள் இருக்கக்கூடாது. பிரச்சனையின் நேரத்திலும் அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து அதன்படி நடக்கிறவர்களா எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. எங்க இருதயத்தை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. எங்களையும் அறியாமல் எங்களுக்குள்ளே ஆண்டவரே கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவரே கற்பாறையை போல மாறிக்கொண்டிருக்கிற குணங்கள் எதுவாய் இருந்தாலும் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே நீங்க ஆண்டவரே அதை அதம் பண்ணி போடுங்க. ஆண்டவரே எங்க இருதயத்தை சுத்தப்படுத்துங்க. உங்க வார்த்தை என்கிற பலகையில ஆண்டவரே உம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் எழுதப்பட்டு ஆண்டவரே அது வேறு விடுகிறதா இருக்க கிருபை செய்யுங்க. விசுவாசத்துல நிலைத்தோங்க ஆண்டவரே, நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, ஞானத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா, யாரோ ஒரு சகோதரி உங்களுக்கு விரோதமாய் முதலையை போல யாரோ ஒருவர் உங்களுக்கு விரோதமாய் வாயை திறந்து கொண்டு உங்க பக்கமாய் வருகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அப்பா, எந்த நபர் இந்த மகளை பயமுறுத்தி கொண்டிருக்காங்களோ, இந்த மகளை ஆண்டவரே ரூயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, அந்த நபரிடத்துல இருந்து இயேசுவின் நாமத்தினால விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவுல எத்தனை பேருடைய வயிற்று எரிச்சல் ஆண்டவரே அப்பா, சாப்பிட்டாலும் அந்த அசிடிட்டினால கஷ்டப்படுறாங்களோ, எந்த வித ஆண்டவரே குளறுபடிகள் இருக்கிறதோ, அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஒவ்வொன்றிலும் இந்த ரத்தம் தெளிக்கப்படுவதாக, பூரண சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால. காலை எழுந்து உங்க நாமத்தை ஆண்டவரே நாங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாய், விசுவாசத்துல ஒவ்வொரு நாளும் வளருகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றப் போகிறீரே, அதற்காக உங்களுக்கு நன்றி. உம்முடைய கரம் எங்களோட இருக்கட்டும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.